ilayarajaவோட மகள் bhavatharini அப்படிங்கிறதையும் தாண்டி தனக்கென ஒரு அடையாளத்தை ஏற்படுத்திக்கிட்டாங்க. அவங்க மயில் போல பொண்ணு ஒன்று அப்படிங்கிற ஒரு பாடல் பாரதி படத்தில் ரொம்ப சூப்பராக பாடியிருப்பாங்க. இந்த ஒரு பாடலுக்காக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒளியிலே தெரிவது தேவதை அப்படிங்கிற பாட்டு இப்போ வரைக்கும் நம்ம எல்லாருமே கேட்டுகிட்டே இருக்கோம். அந்தளவுக்கு அந்த பாட்டும் ரொம்பவே சூப்பராக பாடியிருப்பாங்க. புற்றுநோயால் ரொம்பவே அவதிப்பட்டு வந்த bhavatharini நேற்று இறந்து போயிருக்காங்க. ஆயுர்வேத சிகிச்சைக்காக இலங்கை போனவங்க அங்கே சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிருக்காங்க. 2019லேயே அவங்களுக்கு வந்து கேன்சர் இருக்கிறது தெரிய வந்திருக்கு. இத்தனை வருஷமாக ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியும் ஆயுர்வேத சிகிச்சையை நம்ம ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இலங்கைக்கு போனாங்க. ஆனால் சிகிச்சை பலன் இல்லாமல் இறந்து போயிருக்காங்க. தமிழ் மட்டும் இல்லைங்க, தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு எல்லா மொழிகள்லையுமே நிறைய பாடல்கள் வந்து bhavatharini பாடியிருக்காங்க. ஸோ ஹாரிஸ் ஜெயராஜ், ilayaraja அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மியூசிக் டைரக்டர்ஸோட வந்து bhavatharini ஒர்க் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து புற்றுநோயால் ரொம்பவே அவதிப்பட்டு வந்த bhavatharini வந்து டாக்டர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10 நாள் வந்து 10 நாள் தான் இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டாக்டர்ஸ் வந்து சொல்லியிருந்திருக்காங்க. அந்த மாதிரி தகவல் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. அதே மாதிரி 10 நாளில் வந்து bhavatharini இறந்து போயிருக்காங்க. என்னதான் வந்து bhavatharini இறந்து போனால் கூட அவங்களோட குரல் வந்து எப்பவுமே நம்ம காதுகளில் ஒழிச்சிட்டே தான் இருக்கும். அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. bhavathariniயோட குடும்பத்துக்கு நம்ம சேனல் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கலாம். நன்றி.